ஸோ நம்ம சேனல் எதை பற்றி நீ பார்க்க போகிறோம், நம்ம தளபதி விஜய் நடித்த படங்களில் பிளாக் பஸ்டர் ஹிட்டான கில்லி வித் சச்சின். ஸோ இந்த படங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கில்லி எடுத்துட்டிங்கன்னா அந்த படம் பார்த்தீங்கன்னா தரணி இயக்கத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தளபதி விஜய், த்ரிஷா, பிரகாஷ் ராஜ் நடிச்சிருப்பாங்க. பிரகாஷ் டைலாக்னா எழுதிட்டிங்கன்னா ஹாய் செல்லம் அந்த டைலாக்காக இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் விஜய் வந்து டைலாக்காக பேசுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பிளேயர் வச்சுக்க நம்பிக்கை உன் மேலே ஜெயிக்கலாம்னு சொல்லுவான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலு காது ரொமான்டிக் காமெடி சீன் கிளைமேக்ஸ் பார்த்து மேட்ச் வின் பண்ணி ஃபைனல் இப்போ ஃபைனல் இப்போ ஜெயிக்கிற சீனாக இருக்கட்டும், எல்லாமே எதுவுமே போர் அடிக்கல. ஃப்ரெஷ்ஷாக போய் டிவி. ஸோ நம்ம என்ன தான் ஆயிரம் தடவை டிவியில் பார்த்துருந்தாலும் கூட முதல் நாள் தேட்டரில் பார்க்கும்போது வைப்போ அந்த டான்ஸு எங்கே பண்ணாலும் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்க்கும்போது வந்து ரெண்டாயிரத்தி அதாவது ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ரீ ரிலீஸ் கில்லி படம். ஸோ அப்போ பார்த்து வைப்பை பார்த்து வேறு லெவலில் சம்பவமாக பண்ணியிருந்தாங்க. சரி, கில்லி படம் முதல் நாள் வசூல் எவ்வளோ தெரியுமா? தமிழ்நாட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து கோடிக்கு மேலே வந்து வசூலாயிருக்கு. ஸோ தமிழ் சினிமாவிலே இது வரைக்கும் எந்த படமுமே வசூல் வந்து இந்த அளவுக்கு திரும்ப ஸோ தமிழ் சினிமாவிலே இந்த அளவுக்கு வசூல் திரும்ப கொடுக்க முடியுமா தெரியாது. ஆனால் கில்லி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சம்பவம் பண்ணுது. ரீ ரிலீஸ்னால் இந்த மாதிரி இருக்கணும் படம்னா. செகண்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சச்சின். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா காது ரொமான்டிக் ஒரு ஆக்ஷன் படங்க அது. அந்த படம் பார்த்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. த தளபதி விஜய், ஜெனிலியா, வடிவேலு நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த படத்துல சாங்கு ஹிட்டு, காமெடி ஹிட்டு, காதல் சீன், அந்த ரொமான்டிக் ஹிட்டு. ஸோ ஆனால் சச்சின் பார்த்த கதை மட்டும் சரியாக செட் ஆகல. ஸோ செட்டாக இருந்தது விஜய் லைஃப்பில் கில்லி பார்த்து எப்படி ஒரு ஸோ மக்கள் நல்ல வரவேற்பு கிடைச்சிது. அதே மாதிரி சச்சின் பார்த்து கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். ஆனால் ஸோ வந்து படத்துக்கு கதை வந்து செட் ஆகலை. ஆனால் இந்த படம் கொஞ்சம் பார்க்க வேண்டிய படம் தான். ஆனால் அந்த படத்தை இன்றைக்கி வந்து பார்த்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வந்து ரிலீஸ் தியேட்டர் வந்து ரீ ரிலீஸ் பண்ணிக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அப்போ என்ன தான் சச்சின் படம் வந்து கொஞ்சம் ஆவரத்தே ஓடி இருந்தாங்க. ஆனால் தியேட்டரில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வைபோலாம் வேறு லெவல். சத்தியமாக சொல்கிறேன், வேறு லெவலு. தளபதி ரசிகர்களை செலிப்ரேட்டில் பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கு. ஏ வாடி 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 கைப்படி ரசிகர் சாங்காக இருக்கட்டும், ஆடாத ஆடியன்ஸே இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு டான்ஸ்லாம் வேறு லெவல் சம்பவம் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ போய் பார்த்தீங்கன்னா இந்த சச்சின் பார்த்து வசூல் எவ்வளோ பார்த்து ஒன் டே வசூல் எவ்வளோன்னு பார்த்து ரெண்டு கோடிக்கு மேலே வசூலாயிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு கில்லி படம் மாதிரி எந்த படமே ரீ ரிலீஸ் பண்ணாலும் கூட வசூல் இந்த அளவுக்கு வாரி கொடுக்கும் மாதிரி தெரியாது. வெயிட் பண்ணி பார்ப்போம் சச்சின் படம் எந்த அளவுக்கு வசூல் வந்து கில்லி பார்த்து ஈக்குவல் கொடுக்குதா இல்லைன்னு வெயிட் பண்ணி தான் பார்ப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் சச்சின் வித் கில்லி. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா சச்சின் வித் கில்லி ரீ ரிலீஸ் பண்ண தேட்டருக்கு பார்த்து ரீ ரிலீஸ் பண்ணிக்காங்க. இதை விட வேறு மூவி வந்து ரீ ரிலீஸ் பண்ணலாமா வேணாம்னு சொல்லிட்டு நான்.